மடிச்சுக்குங்க. கீழே இருக்க சிசர் கட் கரெக்டாக நேராக இருக்க மாதிரி மடிச்சுட்டு நீங்கள் வந்து டேப் வச்சு உங்களுடைய அந்த டாட்டோடைய மெஷர்மெண்ட்டை நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. நான் வந்து அப்படியே போடுறேன். ஒரு மூணு இன்ச்சு லென்த் இருக்க மாதிரி வந்து போட்டுக்கிறேன். புதுசாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிராஸாக டேப் வச்சு டாட் அளவாக மார்க் பண்ணி தையல் போடுங்க. ரெண்டாவது டாட் ரெண்டையும் சென்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஒரு டாட் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது மூணாவது டாட் அப்படின்றது அந்த ஆம்ஹோல் அந்த சென்டர்லேருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராஸாக ஒரு ஃபோல்டிங் மாதிரி வந்து வரும். அந்த ஃபோல்டிங்லேருந்து ஆம்ஹோல் டாட் வந்து போட்டுக்குங்க. ஒரு நாலு இன்ச் ஹைட் இருக்க மாதிரி, அதாவது மூன்று டு நாலு அந்த மாதிரி வரும். அந்த we shape extra இருக்குது பாருங்கள், அதை வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டி பீஸை கீழே வச்சுட்டு மெயின் கிளாத்தை மேலே வச்சுட்டு பட்டி பீஸை மட்டும் லைட்டாக கால் இன்ச் வெளியில் இழுத்த மாதிரி வந்து வச்சுட்டு நீங்கள் பட்டி வந்து அட்டாச் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணும்போது பட்டன் பீஸ் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பட்டன் பீஸ் சில பேர் வைக்கும்போது லைட்டாக வளைவாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக நேராக இருக்கும். அதனால் பட்டியை மட்டும் லைட்டாக வெளியில் இழுத்து வச்சு தையல் போட்டுங்க.